ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றி அப்படின்னா, எங்களுடைய இன்னைக்கு ஒரு நாள் பொழுது எப்படி போணுச்சு அப்படிங்கிறது தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, மாதம் மாதம் மளிகை ஜாமான் வாங்குவோம் இல்லையா, அது இந்த மாதம் வாங்கலான்ட்டு இன்னைக்கு கிளம்பியிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஈவினிங்கில் தான் கிளம்புவோம். ஈவினிங் அப்படின்னா நாங்கள் பொருள்லாம் வாங்கிட்டு நைட்டு வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நைட்டு டிஃபன் தானே கொஞ்சம் லேட்டாக கூட செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புவோம். நான் நேற்று என்னாச்சு அப்படின்னா, கிளம்புற டயத்தில் கிளம்பலான்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். மழை வந்துருச்சு. சரி போக வேண்டாம், காலையில் போய்க்கலாம்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஈவினிங் ஷிஃப்ட்டு தான். ஈவினிங் அப்படின்னா 5 மணிக்கு மேலே தானே, காலையில் போய்க்கலான்ட்டு காலையிலேயே கிளம்பிட்டோம். காலையில கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிட்டு நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்தாச்சு. இவர் உள்ளே வந்த உடனே இவர் வழக்கம் போல் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. மாதம் மாதம் இவன் என்ன பண்ணுவான்னா, ஏதாவது ஒரு பொருளை எடுத்து போட்டுருவான். அது எங்களுக்கு தெரியாது. உடனே பில்லு போட்டுட்டு வீட்டுக்கும் வந்துடுவோம். வீட்டுக்கு வந்துட்டு பொருள் எடுத்து வைக்கிறப்பதான் இதை நம்ம போடவே இல்லையே அப்படின்னு பார்த்தா இவர் வேலை பார்த்து வச்சிருப்பாரு. எக்ஸ்ட்ரா பில்லு 2 மாதம் ஏமாந்துட்டோம். இந்த மாதம் எடுத்து வைக்க வைக்க திரும்பி எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் கம்ஃபர்ட் இது எதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, கம்ஃபர்ட் வந்து பாட்டிலில் வாங்குறதை விட இந்த மாதிரி லூஸில் வாங்கி பாருங்களேன், காசு கொஞ்சம் மிச்சமாகுது. நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டேன். அதனால தான் நான் இப்போ லூஸில் தான் வாங்கிட்டு இருக்கேன். அதேமாரி காஃபி தூளுமே வந்து நான் 2 ரூபா பேக்கெட்டு இல்லைன்னா 3 ரூபா பேக்கெட் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கேன். அதுவுமே பாட்டிலில் வாங்குறோம்னா ஒரு 170 ரூபா 160 ரூபா வருது. நான் நிறைய வந்து காஃபி போட மாட்டோம், எப்பயாவது தான் காஃபி போடுவோங்கிறதுனால அதை யூஸ் பண்ணிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கிறத அடிக்கடி பண்ணுறது வந்து என்ன ஆகுதுன்னா கட்டி பிடிச்சிடுது, அது வேஸ்ட் ஆகுது. அப்படிங்கிறதுனால வேஸ்டாலாம் ஆக விட மாட்டேன், அது அப்படியே போட்டுருவேன். அதை ஏன் ரிஸ்க் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கும் போது 2 பேருக்கு தானே ஒரு பாக்கெட் பிரித்து போட்டனாலே கரெக்டாக இருக்குது ஒரு வேலைக்கு. அதனால இந்த மாதிரி தான் லூஸில் வாங்கிறேன். இதுலேயுமே காசு நல்லா மிச்சமாகும். கம்ஃபர்ட்லேயுமே லூஸில் வாங்குறதுமே காசு நல்லா மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்க கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மிச்சப்படுத்துறதுக்காக நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை அடுத்து வந்து இங்கே ஆரம்பிச்சிட்டாரு அடுத்த வேலை இந்த சைடு விக்ஸ் எடுத்து எடுத்து போடுறது அப்படின்ட்டு. இதெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து அந்த பில்லு போடுற பொண்ணுட்டையும் சொல்லிட்டோம், எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதேமாதிரி கிளினிக் ப்ளஸ் ஷாம்புமே வந்து நான் லூஸில் தான் வாங்குவேன். ஒரு ரூபா இருக்கும்ல அதுதான் வாங்குவேன். இது எதுவுமே பெய்டு ப்ரொமோஷன் கிடையாதுங்க. அதே மாதிரி ரின்னு பவுட்ருமே வந்து அப்படிதான். பவுட்ரு வந்து அரை கிலோலாம் வாங்குறது கிடையாது. 10 ரூபா பாக்கெட்லேயே ஒரு 3-4 போட்டுட்டோம் அப்படின்னாலுமே எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அது எல்லாமே வாங்கி முடிச்சதுக்கப்புறம் காய்கறிக்கு வந்துட்டோம். காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லா காய்கறியுமே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. காய்கறி ரேட்டை பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படி இருக்கு நம்ம காய்கறி ரேட்டுக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. முன்னாடிலாம் ஒரு 200 ரூபா 250 ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு 10 நாள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போல்லாம் 10 நாளைக்கு காய்கறி வாங்குறோம் அப்படின்னா அதோட ரேட்டு 600 ரூபா 500 ரூபா வந்துடுதுங்க. அவ்வளோ ரேட்டு அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் என்ன பண்றது, காய்கறி சாப்பிடாம இருக்க முடியுமா?
அதனால எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் பழம் வாங்கலான்ட்டு போனால் என் தம்பிக்கு வந்து கமலா ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான். அதனால சரி கொஞ்சமாக வாங்கிக்கலான்ட்டு எல்லாமே பச்சை பச்சையாக இருந்துச்சு. நான் இனிக்கும் என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் முலாம்பழம் வந்து ஜூஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பிக்குமே முலாம்பழம் ஜூஸ்னால் நல்லா குடிப்பேன், மாமாவுக்கும் நல்லா குடிப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு முலாம்பழம் மட்டும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இது வந்து நான் Shortsலேயே போட்டிருப்பேன். இது என்ன பழம்னே தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. அதனால வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அப்படின்னா வாங்கலை, ஒன்றையும் டேஸ்ட் பண்ண எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டோம். எல்லாமே வாங்கினதெல்லாம் ஓகே தான். ஒவ்வொரு மாசமும் இந்த பொருள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன், அடுத்த மாதம் கம்மி பண்ணணும், அடுத்த மாதம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டே ஒவ்வொரு மாசமும் பண்ணுறேன். ஆனால் பில்லை வந்து பார்த்தா எக்கச்சக்கம் ஏறிட்டுங்க. காய்கறி ரேட்டு தான் ரொம்ப அதிகமாயிடுச்சு போன மாதத்தை விட இந்த மாதம். பில்லை பார்த்ததுமே வாங்கின பொருள்லாம் ஐயோ திரும்பி வச்சிடலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு வயிற்றெல்லாம் கலக்கிடுச்சு. ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. வாங்கும்போது ஜாலியாக தான் இருக்குது, பில்லை பார்க்குறப்ப தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி வேற என்ன பண்ண முடியும். இவங்க உடனே மாமா என்ன சொல்றாங்கன்னா, அதுக்காக என்ன ஒன்றுமே வாங்காமலாம் இருக்க முடியும், காசு போகுது காசு போகுதுன்னு வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டாங்க. அப்புறம் வெளியில வந்து ஒரு ஜூஸு, வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சு தம்பிக்கு அப்படியே வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து காய்கறியை போட்டதுமே மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சாச்சு. இதே மாதிரி தான் துணி மடிக்கிறதுக்கு போட்டிருந்தாலும் மேலே ஏறி படுத்துருவான். இப்போ காய்கறி மேலே உட்கார ஆரம்பிச்சாச்சு. அதை விட என்ன பிரச்சனைனா வந்து சமைக்கணுங்கிறதான் பெரிய டென்ஷனாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சமைச்சு முடிச்சுட்டாங்க. சமைக்கிறத நான் வீடியோ எடுக்கலை. சாதம் அப்புறம் வந்து குருமா குழம்பு தான் வச்சுருந்தேன். எப்பவும் இதில் வந்து சவுச்சவும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு தான் வைப்பேன். இப்போ தம்பிக்காக வந்து சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கேரட் போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து லாஸ்ட்டாக தான் எடுத்தேன் அந்த வீடியோ. கொஞ்சமாக இருக்கேன்டா எனக்கு ஒரு வேளைக்கு நைட்டுக்கு மட்டும்தானே. அப்புறம் இது வந்து ரசம், இது வந்து தயிர் வந்து மதியம் மாமா போட்டுட்டாங்க. அப்புறம் ஆஃபீஸ்க்கும் கொடுத்து விட்டுட்டேன். கொஞ்சோண்டு உர ஊத்துறதுக்கு மட்டும்தான் இருக்குது, அதில் கொஞ்சமாக தான் இருக்குது. இது தொட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு வச்சுருந்தேன். அது மாமா கொடுத்து விட்டுட்டேன். எனக்கு அவ்வளோவா இந்த குருமா குழம்புக்கு குருமா குழம்புல உள்ள தொட்டுக்கே எனக்கு கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா இந்த குழம்புக்கு செட் ஆகு, எனக்கு செட் ஆகல, அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இது மட்டும்தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு வழியாக வேலை முடிஞ்சிருச்சு. இவங்களும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. இதில் வந்து என்ன இதுன்னா, இப்போ கிளம்பிட்டு போயிடுவோம் பாருங்களேன். இவங்க கொஞ்சம் வெளியில போனாங்கன்னா இவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து இவர் போயிடுவார். அவர் ஷூ போடுறாருன்னா இவரோட ஷூ எடுத்து போடணும். அவங்க அங்கே ஷூ போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே பக்கத்து வீட்டில் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு விசிட் விட்டு பண்ணிட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் இப்போ மாமா வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. ஏன்னா நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் சமைச்சிருக்கேன். அதை நான் நைட்டு சாப்பிட்டுப்பேன். இப்போ பேலன்ஸ் வந்து எனக்கு வேலை வந்து பாத்திரம் விளக்குறது மட்டும்தான். இது விளக்கி முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அந்த பாத்திரம் மட்டும்தான் கழுவணும். அது கூட லேட்டாக கூட கழுவிப்பேங்க. அவ்வளோதாங்க. இதை விட நைட்டு டீ குடிச்சிட்டு, சாரி ஈவினிங் டீ குடிச்சிட்டு நைட்டு சாதம் குழம்பு எல்லாமே இருக்குது. ஏதாவது தொட்டுக்கு பண்ணி சாப்பிட்டுப்பேன். தொட்டுக்க மேக்ஸிமம் பண்ண மாட்டேன். குருமா குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது தொட்டுக்க எல்லாமே நல்லா சாப்பிடுவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.